என்கிட்ட இருக்கிற இருபத்தி நாலு கிராஃப்ட் தெய்வங்களுக்கு வணக்கம் சத்தியமா எனக்கு மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் வணக்கம் பொதுவாக ஒரு விஷயம் வந்து நான் விஜயகாந்த் கிட்ட கத்துக்கிட்ட என் ஆஃபீஸில் வந்து எப்பவுமே வந்து ரெண்டு சமையல்காரர் இருப்பாங்க மைச்சுக்கிட்டே இருப்பாங்க அது யாராக இருந்தாலும் சினிமா அப்பாற்பட்ட ஆளுங்களாக இருந்தாலும் பட்னியோட உள்ளே வந்தால் அவங்களுக்கு வய நிரம்பி சோறு போட்டு நடப்படுது வழக்கம் அதே மாதிரி நான் என்ன சாப்பிட்றனோ நான் திடீர்னு வந்து உட்காந்து தொழிலாளர்களோட உட்காந்து சா சாப்பிட்ற பழக்கம் உண்டு ஏன்னா எனக்கு போட்டு சாப்பாடுனா அவங்களுக்கு போடுறாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும் நிறைய முறை மெஸ் மேசார வந்து என்கிட்டருந்து அடி மட்டும் வாங்கல ஆனால் திட்டு ரொம்ப பிடிச்ச தலைவர் ஆர்கே செல்வனி சார் மேடையில் இருந்தாலும் நான் சொல்லுவேன் நான் அவர்கிட்ட ஹஸ்ட்ரணும் ஆசைப்பட்டேன் அந்த டைம்ல அப்பா கிட்ட கேட்டு செல்வோனி சார் கிட்ட எப்படியாவது என்னை வந்து சேர்த்து விட்டுருவேன் நான் சத்தியமா நான் கனவுல கூட கனவுல நாங்கள் ரெண்டு பேர் ஒரு பொறுப்பில் வந்து சந்திப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கவே ஒரு சங்கம் வந்து நான் நடத்துறதே வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா இவர் இருபத்தி நாலு சங்கம் வந்து வந்து இவரை வந்து என்னன்னு சொல்றது இவருக்கு சிலையே வைக்கணும் இதுல வந்து இதுல வந்து குற்றச்சாட்டு இது வந்து நிறைய விஷயங்கள் சொல்றது வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன் என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு தலைவர்னா தலைவர் தலைவர்னா அருகே சர்வீஸ் சார் நடிகர் சங்கத்துக்கு நான் ஒரே ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டேன் சார் ஒரு வாட்டி ஆஃபீஸ் வர முடியுமா அலுவலகத்துக்கு வாங்க சார் சார் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணால் நீங்கள் வந்து ஒத்துழைப்பீங்களா யாருமே பட்னியாக போகக்கூடாது எம்ப்ளாயிஸு எஃப்சி எம்ப்ளாயிஸு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் அது அவருக்காக சொல்ல உங்களோட அவருக்காக என்னைக்குமே ஒரு வார்த்தை கூட ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாது உங்களுக்காக சொன்னது எனக்கு என்னென்னா ஒரு ஆசை அடுத்த பெப்சி மீட்டிங் வந்து நடிகர் சங்க கட்டிடத்தில் நடக்கணும்னு ஆசை இந்த தெய்வங்கள் எல்லாம் இந்த தெய்வங்கள் எல்லாம் வந்து நான் எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு முறை எங்கிட்டயாவது எங்கிட்டயாவது ஒரு படப்பிடிப்பில் சந்திப்பேன் இல்லை எங்கிட்டயாவது ஒரு ஒரு இடத்துல சந்திப்பேன் ஆனால் ஒட்டுமொத்த பேர் வந்து நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது செல்வணி சாருக்கு நான் உண்மையிலே நான் தெரிவித்து இந்த பெப்சி நிறுவனம் வந்து உண்மையிலே அவர் சொன்னது மனசாக சொன்னதுதான் அவர் வந்து இந்த பேப்பர்ல எழுதி இந்த பேப்பர்ல படிச்சு எழுதுனது இல்லை மனசாக சொல்லியிருக்காரு உங்ககிட்ட சில விஷயங்கள் சில விஷயங்கள் இல்லை எல்லா விஷயங்களும் அவர் என்னைக்குமே யோசிக்கிறது வந்து உங்களை பத்திதான் தான் நீங்க நல்லா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன் ஒருத்தர் வந்து இருபதாயிரம் பேரு வந்து நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாருன்னா அப்ப அவரோட மனசு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அது பெரிய விஷயம் அது நாங்கள் வந்து மூவாயிரத்து ஐநூறு பேர் தான் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறோம் எங்கள் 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 குடும்பத்தில் இருக்கிற நடிகர் சங்க குடும்பத்தில் மூவாயிரத்து ஐநூறு பேர் இருக்காங்க நாங்கள் அவங்க நல்லா இருக்கணுக்காக கட்டடம் வந்து கஷ்டப்பட்டு ஒம்பது வருஷம் ஆச்சு இப்போ வந்து நல்ல இன்னொரு நாலு மாதத்தில் கட்டிடம் வந்துடும் நீங்கள் எல்லோரும் வரணும் நீங்கள் எல்லோரும் வந்து நான் தனிப்பட்ட முறையில் உங்கள் எல்லோரும் நான் கூப்பிடுவேன் ஏன்னா நானும் வந்து தப்பி தவறி ஒரு வார்த்தை விட்டேன் என் கல்யாணம் வந்து அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் வரணும்ட்டு ஆனால் ஒம்பது வருஷம் தான் எனக்கு தெரியாது அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து பட்டு புடவையோட வேட்டி சோட வேட்டி வேட்டி இப்போ நீங்கள் எல்லோரும் வரணும் எல்லாரும் எல்லோரும் வந்து வாழ்த்துறோம் ஒரு கட்டடம் நானும் பார்க்குற நடிகர் சங்க கட்டடம் நாலு தூண் இருந்தாதான் அந்த கட்டடம் வந்து அமைக்கப்படுது அந்த பேஸ்மெண்ட் இருந்தால் தான் அந்த தூண் அந்த அந்த கட்டடம் அமைக்கப்படுது சும்மா வந்து ஒரு கட்டடம் எழுப்ப முடியாது அந்த தூண்கள் நீங்கள் தான் சினிமா துறைக்கு தூண்கள் நீங்கள் தான் நீங்க இல்லைன்னா நான் இல்லை இருபது வருஷம் நான் வந்து ஏங்கிட்டு இருக்க முடியாது அடிக்கிறார் நீங்க இல்லைன்னா நான் இல்லை நான் ஏன் சொல்றேன்னா ஒவ்வொரு வாட்டியும் நான் பார்ப்பேன் நான் ஒரு விஷயம் நான் எப்பவுமே சொல்லுவேன் தயாரிப்பாளர்களுக்கு ஏன் மொபைல் டாய்லெட் இருக்க மாட்டேங்கிறீங்க ஒரு சாதாரண விஷயம் தானே ரெண்டாயிரம் ரூபா தானே ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே லேடிஸ் எங்கிட்டு போவாங்க பாத்ரூம்க்கு ஜென்ஸ் எங்கிட்டு போவாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பாத்ரூம்க்கு ஒரு மொபைல் டால் வைக்க வேண்டியது தானே சரி நானா இது இதுக்கெல்லாமே ஒரு முன்னுதாரணம் நான் வச்சுட்டேன் ஏன்னா அதுதான் முக்கியம் சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு செல்வனி சார் வச்சுக்கிட்டே வந்து நான் நான் தயாரிப்பாளர் சார் தயாரிப்பாளர் பிரசிடண்ட்டாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் முறைப்படுத்தணும் நிறைய விஷயம் தினேஷ் மாஸ்டர் கிட்ட இருக்காரு தியாகராஜர் சார் இருக்காரு டிசிவா சார் இருக்காரு ராதா ரம இருக்கார் வயசில் சின்னவ ஆனால் முடிவு எடுக்கிறது பெரிய விஷயம் ஆனால் என்ன பண்ணுறது எனக்கு பிடித்த தலைவர் அவரை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு துணையாக வந்து நான் வந்து நிறைய முடிவுகள் எடுத்தேன் ஆனால் உங்கள் வயிற்றில் வந்து அடிக்கிறதுக்கு என்னைக்குமே நான் யோசிச்சதே கிடையாது உங்க வயதில் அடிச்சா நான் நல்லா இருக்க மாட்டேன் நீங்க நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன் எங்க வீட்டுக்கு நான் போய் சொல்லுவேன் இருபத்தி நாலு கிராஃப்ட் வந்து என்னை ஏத்துக்கிட்டாங்க நடிகனா ஏழு கோடி மக்கள் எட்டு கோடி மக்களும் என்னை ஏத்திட்டாங்க நடிகனா அது வேற விஷயம் ஆனால் இருபத்தி நாலு கிராஃப்ட் வந்து என்னை ஏத்துக்கிட்டாங்க ஒவ்வொரு நாள் வந்து சிரி சிரிச்ச முகத்தோட என்னை வந்து வாழ்த்து வணக்கம் சொல்லி குட் மார்னிங் சொல்லி அந்த சிரித்த முகத்தோட வேலை செய்கிறது பாருங்க அது ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அதுதான் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து கிடைக்கிற அந்தஸ்து ப்ரொடியூசர் கொடுக்குற பணம் கூட வந்து முக்கியம் இல்லை எனக்கு என்ன ஆசை தெரியுமா கடந்த நாலு வருஷமாக நான் வந்து போராடிட்டு இருக்கேன் சிறுமணி சார் கிட்ட கூட நான் சொல்ல இந்த விஷயம் நான் எப்படியாவது நல்ல சம்பாதிச்சு அவர் சொல்வாரு விஷால் நீ வந்து வெறும் போய் நடி ஒரு வருஷத்துக்கு நாலு படம் நடி போய் நடிச்சுட்டு நல்லா சம்பாதிச்சு சம்பாதிக்கிற வழியை பாரு நீ போதும் நீ பண்ண சேவை போதும் நீ நீ பண்ண சேவை போதும் நீ ஃபர்ஸ்ட் நாலு படத்துக்கு போய் நடி அவர் சொன்னது விஷயம் வச்சு என் மைண்ட்ல ஒரே ஒரு விஷயம் தான் யோசிச்சேங்க இது நான் வந்து சும்மா உங்களை வந்து வந்து சந்தித்தேன் இங்கிட்டு வந்து மேடையில பேசுகிறேன் அதுக்காக நான் சொல்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வருஷம் நாலு படம் சம்பாதிச்சு உங்க எல்லாருமே இன்சூரன்ஸ் போடணும்னு நான் ஆசைப்படுறேன் அது எனக்கு எனக்கு வந்து என் தொழிலுக்கு நான் வந்து தர்மம் செஞ்ச மாதிரி ஒரு விஷயம் நான் எப்படியாவது இந்த இந்த வருஷம் வந்து உடைச்சு நாலு படம் பண்ணி கண்டிப்பா வந்து உங்க எல்லாருக்கும் நான் வந்து அந்த அந்த இன்சூரன்ஸ் விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இப்போ ஃபைட்டர்ஸ் யூனியனாக இருக்கட்டும் டான்சர்ஸ் யூனியனாக இருக்கட்டும் லைட்மென் யூனியனாக இருக்கட்டும் எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் ஒரு விண்ணப்பம் வச்சுக்கிறேன் தயவு செஞ்சு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க நான் நான் அமைக்கிறேன் மெடிக்கல் செக்அப் தயவு செஞ்சு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஹெல்த் செக்அப் யூனியன் ஆகட்டும் ஆகட்டும் உழைக்கிற உழைப்புக்கு வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் தேவைப்படுது ஆனால் அது வந்து நிரந்தரம் கிடையாது அது நிரந்தரம் கிடையாது அதுக்கு என்ன பண்ணணும்ன்றது நீங்க சொல்லுங்க நான் நடிகர் சங்க நான் வந்து கார்த்திக் ராசு சாரு பூச்சி கிட்ட கேட்டு நான் சொல்றேன் எனக்கு செவ்வணி சார் கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் எதுவுமே மனசு வச்சுக்க மாட்டாரு பட படப்பிட நீப்பனா பேசிடுவாரு முடிவு வந்து டக்குன்னு வந்துடும் யோசிச்சு சொல்ற விஷால் நாளைக்கு யோசிச்சு சொல்ற ஒரு வாரம் கழிச்சு நம்ம பேசலாம் அப்படியெல்லாம் இல்லை அப்படியே ஸ்ட்ரெயிட் அந்த நேரத்திலே வந்து முடிவெடுக்கிறது அது எங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு நாங்க நடிகர் சங்கம் சார்பா வந்து என்னைக்குமே பெப்சிக்கு உடனே இருக்கோம் ஏன்னா வந்து இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அமைப்பு இல்லை சார் சொன்ன மாதிரி செல்வானி சார் சொன்ன மாதிரி முப்பது வருஷம் அமைப்பு இதில் நீங்க வந்து எவ்வளோ உடைச்சிருக்கீங்க எவ்வளோ உழைக்கிறீங்க அவர் சொன்ன மாதிரி கரெக்டு ஆக்டர்ஸ் கரெக்டாக வந்து ஷூட்டிங் வந்தா டைரக்டர்ஸ் கரெக்டாக பட்ஜெட்டில் படம் பண்ணா ப்ரொடியூசர்ஸ் வந்து கண்டிப்பாக ப்ரொடியூசர்ஸ் ஒற்றுமையா இருக்கு தயாரிப்பாளர்கள் ஒப்புமையா இருக்குங்க தயாரிப்பாளர்கள் தான் முதலாளிங்க தயாரிப்பாளர் தான் முதலாளிங்க த தயாரிப்பாளர் வந்து ஒற்றுமையாக இருந்தால் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும் நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன் ஒரு கோடிந்து நாலு கோடி வரைக்கும் நீங்கள் படம் பண்ணுற வரீங்கன்னா வராதிங்க பசங்கள் பேரில் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டோ இல்லை வந்து நிலத்தை போட்டிருக்கேன்னு என்னை திட்டினாங்க இவன் எப்படி வந்து இப்படி பேசுவாங்க ஆனால் அதான் உண்மை இன்றைய காலகட்டத்தில் சினிமா வந்து தத்தடிக்குது நான் ஓபனா சொல்றேன் இன்றைய காலகட்டத்தில் சின்ன சினிமாக்கள் வந்து தத்தடிக்குது இது யாரும் வந்து மறுக்க முடியாது எனக்கு தெரியும் போஸ்டர் மட்டும் நான் பார்க்குறேன் ஆனா தியேட்டர் மட்டும் ஆள் இல்லை இது எப்படி ஆயிடுச்சுன்னா சினிமா வந்து முதல் ப்ரையாரிட்டியா இருந்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கரோனா முன்னாடி அதுக்கப்புறம் வந்து ரெஸ்டாரண்ட்டு சாப்பாடு கூட்டிகிட்டு போகிறது பிள்ளைகளை அதுக்கப்புறம் வந்து பீச்சு கூட்டிகிட்டு போ போகிறது இப்போ வந்து நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு தள்ளி போட்டுருவோம் இப்போ முதல்ல வந்து சாப்பாடு பசங்களை கூட்டிகிட்டு போகிறது வருஷத்தில் வந்து பன்னெண்டு படங்கள் பார்க்குறாங்கன்னா கரோனா முன்னாடி இப்போ வந்து எட்டு படங்கள் இல்லைன்னா ஆறு படங்கள் தான் பார்க்குறாங்க அதான் உண்மை நான் ஓப்பனாக சொல்கிறேன் என்னை என்ன தப்பாக நினைச்சாலும் நீங்கள் கவலை இல்லை நான் செல்லுவனி சார் மாதிரி மனசார பேசுற ஒரு ஆள் இது வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒற்றுமையா ஒரு விஷயம் ஒரு குடும்பமா நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமா இருக்கும் இது எப்படி இது பாருங்க இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கிடைக்குமா எங்கிட்டயோ இது கிடைக்குமா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பங்க சம்பந்தமே இல்லாம வந்து யாரும் வந்து உக்காந்து யாருன்னே தெரியாது ஒவ்வொருத்தரும் வந்து பேசுவாங்க இருக்கிற அத்தனை பேர் வந்து சினிமாக்கு சார்ந்த நபர்கள் சினிமாக்கு சார்ந்த நபர்கள் சினிமா உயிரோடு இருக்கணும்னு மனசார ந நினைக்கிறேன் ஒவ்வொரு மனசு இத்தனை மனசு சேர்க்க சேர்க்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை செல்வணி சாருக்கு நான் அவருக்கு எப்பவுமே வந்து வணங்குறேன் ஆக்சுவலா எனக்கு நான் தான் சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தலைவர் செந்தமணி சார் ஓகே சில சர்ச்சைகள் இருக்கலாம் சில விஷயங்கள் இருக்கலாம் அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் க கட்டி மேய்கிறா இருப்பாரு அவருக்கு எவ்வளவு டென்ஷன் இருக்கும் அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு ரோஜாமாவே எங்கிட்ட இருக்காங்க அவங்களுக்குதான் கேட்கணும் எப்படி எப்படி வந்து தாங்கிக்கிறாங்க அந்த டென்ஷன் அவர் வீட்டுக்கு போகும்போது எல்லாம் தாண்டி வந்து ஒரு மனுஷன் வந்து இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்து நின்று பேசி தம் கட்டி பேசி தம் கட்டி வேலை செஞ்சு எல்லா கிராஃப்டும் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்கிறாருன்னா அதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு மனதை வேணும் ஒரு ஒரு மிகப்பெரிய பாராட்டு தயவு செஞ்சு ஒரு கைத்தல் ஏன்னா எனக்கு தெரியும் மூவாயிரத்தி ஐநூறு பேர் வந்து நான் க கட்டி மே மேய்க்கிறதுக்குள்ள மேய்க்கிறது இல்லை அவங்கள பார்த்துக்கிறது அவங்கள பார்த்துக்கிறது அவங்களோட நன்மை நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துக்கிறது நான் கார்த்தி எல்லாரும் ஒரு ஒரு அமைப்பாக வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் நான் திரும்பவும் சொல்கிறேன் நீங்கள் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு யுலையில் முடிஞ்சிடும் ஏன் கல்யாணம் எப்போ தெரியாது நீ எல்லாரும் வரணும் நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்துணும் கட்டடம் அது அது வந்து நடிகர் சங்கம் மட்டும் இல்லை மொத்த சினிமா இண்டஸ்ட்ரிக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டணம் அது நீங்க எல்லாரும் வரணும் அம்மாக்கள் பெரியவர்கள் எல்லாரும் வந்து நீங்க சிரிச்ச முகத்தோட நான் உங்களை பார்க்கணும் நான் நிற்பேன் வாசல்ல நிற்பேன் எஃப்சி பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்தது நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்தது ஆனால் ஒரு விஷயந்தான் அதில் அவங்கள புண்படுத்தாம அவங்க வயிற்றில் அடிக்காம அந்த விஷயங்களை மாற்றணும்னா செல்வங்க சார் வந்து ஒரு துணையாக இருந்திருக்கும் அதுதான் பெரிய விஷயம் நாங்கள் ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம் நாங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம் ஆனால் நான் ஒரே ஒரு விஷயங்களை சொல்லிக்க விரும்புகிறேன் நடிகர் சங்கமாக இருக்கட்டும் தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும் பெப்சியாக இருக்கட்டும் எந்த சங்கமாக இருக்கட்டும் நம்மெல்லாம் ஒரு குடும்பங்க நம்மெல்லாம் ஒரு குடும்பம் நம்ம எல்லாரும் வந்து வெளியில் பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க சினிமாவில் இருக்கேன்னு சொல்ல போகிறீங்க நானும் அதான் சொல்ல போறேன் நான் நடிக நான் வந்து இருபது இருபது வருஷம் இருந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுறேன் நான் நீ என்ன என்ன பண்ணுற அப்படின்னு எவனோ யாராவது கேட்டாங்கன்னா நான் சினிமாவில் இருக்கேன்னு சொல்ல போறேன் அதே மாதிரி தான் நீங்களும் சொல்ல போகிறீங்க அதே மாதிரி தான் எல்லாரும் சொல்ல போகிறீங்க எல்லாரும் அதை சொல்லலாம் எல்லோரும் அது சொல்லலாம் ஒற்றுமையாக இருக்கலாம் எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன் முதலாளிகள் வந்து ஒற்றுமை இருந்தால் எல்லாமே நல்லது நடக்கும் அதுக்காக உறுதுணையா இருக்கிற ஒரே தலைவர் செல்வமணி பயன்படுத்திக்கோங்க தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க எனக்கு தெரியாது என்ன பிரச்சனைன்னு எனக்கு நடுவில் நான் வந்து பார்க்கல நான் படப்பிடிப்புல இருந்ததுனால நான் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாரும் ஒன்று தான் நீங்களும் நானும் ஒன்று தான் சாயம் பூசினா நீங்களும் சாயம் பூசினா நானும் ஒன்று தான் அதில் ஒன்றும் கருத்து வேறுபாடு கிடையாது சாயம் பூசினவன் அத்தனை பேரும் நடிகர்கள் அது ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சாயம் பூசினவன் நடிகன் நடிகை நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் சாரி நீங்கள் டைம் ஆயிடுச்சு சாப் சாப்பிட்ற நேரம்னு நினைக்கிறேன் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் என்னை ரொம்ப ரொம்ப நன்றி என்னை என்னை அழைச்சதுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்கவே கிடைக்காது நான் நான் தான் அவர் சொன்னோடனே நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டேன் எப்போன்னு கூட சொல்ல அவர் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டேன் ஏன்னா அவங்கள எல்லாரையும் சந்திக்கிறது என்னால் எனக்கு வாய்ப்பு கிடைக்காது ஆனால் சொன்னார் ஒரு ஒரு படப்பீட்டுக்குள்ள சில பேர் தான் நான் சந்திப்பேன் ஆனால் நீங்கள் அத்தனை நெஞ்சங்கள் வந்து உங்களை சந்திக்கிறதுல வந்து எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு வந்து இது சிறந்த வாய்ப்பு இன்றைக்கி நான் ஆமாம் என் வயிறு நிரம்பிச்சு இப்போ நான் சாப்பிட தேவையில்லை என் வயிறு நிரம்பிச்சு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம் அதுக்கு என்ன தேவையோ நாங்கள் வந்து நாங்கள் நடிகர் சங்க சார்பும் வந்து நாங்கள் வந்து நடிகர் சங்கம் சார்பா இல்லை விஷால் சார்பாக நடிகர் சங்கம் சார்பாக எல்லா சார்பாக வந்து கண்டிப்பாக வந்து ஒரு துணையா நாங்கள் இருப்போம் அது அதில் எந்த மாற்ற கருத்து கிடையாது திரும்பவும் சூழ்நா நான் சாப்பாடு சாப்பிட்டு தான் சாப்பாடு தான் நீங்கள் சாப்பிடணும் நான் என்ன வாழ்க்கை வாழ்கிறனோ நான் என்ன சந்தோஷம் அடையிறனோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையை வாழணும் நீங்கள் சந்தோஷமா நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் நன்றி வணக்கம்